என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாரதி பாரதி வணக்கம் வணக்கம் ஐயா. பொதுவாக இந்த திருமண வாழ்க்கை என்பது சுகமானதா பாரமானதா? திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம பேசணும்னா, ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்க்கை ஆரம்பமாவதற்கு காரணமாக இருப்பது திருமணம்தான். திருமண வாழ்க்கை மட்டும்தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது. ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது அந்த திருமண வாழ்க்கையாக தான் இருக்குது. இந்த திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் என்பது வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஒரு பெரிய இடத்த பிடிக்குதா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு மனிதன் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்கு ஒரு பெரிய பங்கு வகிப்பது இந்த திருமணம் என்ற ஒரு விஷயம்தான். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு காரணமாக இருக்கு. இந்த காரண கட்டத்தில் திருமணம் நடந்த பிறகு வாழ்க்கையில பெரிய லெவலில் வாழ்ந்தவர்கள் உண்டு. திருமணம் நடப்பதற்கு முன்பாக கஷ்டப்பட்டவங்க திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலை எட்டினவங்க உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் எவ்வளவுதான் இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப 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 முக்கியங்க. திருமணம் ஆன பிறகுதான் ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாகிறான். திருமணமான பிறகுதான் கணவன் மனைவி என்ற ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது. திரு என்ற வார்த்தை வருகிறது, திருமதி என்ற ஒரு வார்த்தை வருகிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை அப்படின்னு ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகுதான் நாம் இந்த சமூகத்தில் ஒரு குடும்ப தலைவனாக அங்கீகரிக்கப்படுகிறோம்.
குடும்ப தலைவனாக அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது திருமணம். இந்த திருமண வார்த்தை, திருமணம்ங்கிற ஒரு எண்ணம், திருமணம்ங்கிற சூழ்நிலை ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை மகிழ்ச்சிக்குள்ளதாக்குகிறதா, பாரமாக்குதா? நான் பாட்டுக்கு இருந்தேன், செவனேன்னு இருந்தேன், மகிழ்ச்சியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு ஒரு பொண்ணை கட்டி வச்சு என்னை பாடா படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. திருமணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப காலித்தனமாக தெரிஞ்சேன், எதை பற்றியும் சிந்திக்காமல் இருந்தேன், இந்த உலக வாழ்க்கையை பற்றியே புரியாதவனாக இருந்தேன். திருமணத்திற்கு பிறகுதான் நான் மனிதனானேன், மனித நேயம் இருந்தது, என் மனைவி வந்த பிறகு என் வாழ்க்கையே மாறியது அப்படின்னு சொன்னவர்களும் உண்டு. நான் ஜாலியாக வாழ்க்கையில் சந்தோஷமாக கேப்பியாக போய்கிட்டு இருந்த என்ன பத்திரகாளி மாதிரி ஒருத்தியை கட்டி வச்சு என்னை படுத்துறாளே அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இந்த திருமண வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை சரியான பாதையை நோக்கி பயணிக்க வைக்கிறதா? திருமண வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை பாரமான, மன அழுத்தமான, ஒரு வேதனையான இடத்துக்குள்ளே கொண்டு போய் தள்ளி விட்டுறதா அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா, திருமண வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். திருமணத்தை பற்றி சிந்திக்காமல் வாழ்வது நம் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்காது. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நாம் நிறைய பார்த்துருக்கோம். அது நமக்கு தேவையற்றதாகவும் இருக்கும், தேவையில்லாததாகவும் இருக்கும், மகிழ்ச்சிக்கு உரியதாக இருக்கும். ஏன்னா நிறைய நேரங்களில் மனிதாபிமானம் இல்லாத வாழ்க்கையை சில பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. கணவனுக்கான மரியாதை இல்லை, மனைவிக்கான மரியாதை இல்லை, அப்படி இல்லாத வீட்டில் அமைதி இல்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழ வேண்டியது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்கு எப்போது கிடைக்கும், எப்போது கிடைக்காது, இதையெல்லாம் தீர்மானிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் வழி இருக்குமா? நிச்சயமாக வழி இருக்கும். ஒரு திருமணம் செய்கிறோம் அப்படின்னா, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு 7ஆம் இடத்து அதிபதி நட்பாக இருப்பது, 7ஆம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் ஒன்றிணைவது, 7ஆம் இடத்து அதிபதி 5, 9 அந்த இடங்களில் இருந்து சுபக்கிரக பார்வையில் இருப்பது, திருமணத்திற்கு அப்புறம் வாழ்க்கை இனிமையானதாக புனிதமானதாக மாறிவிடுகிறது. திருமண வாழ்க்கையில் ஏன் சார் இவ்வளவு பிரச்சனை இருக்கா சார்? திருமணம் நான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து எனக்கும் மனைவிக்கும் ஒரே சண்டை பயங்கரமாக இருக்குது சார்னு சொல்லவனா இருக்காங்க. விஜயலட்சுமி பாலா வணக்கம். நடராஜன் நட வணக்கம் ஐயா. நம்ம நிறைய காலகட்டங்களில் இந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஒரு புரிதலான விஷயம், ஒரு புனிதமான விஷயம் கூட நான் அதை சொல்லுவேன். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம நிறைய பிரச்சனைகளோட போராட்டங்களோட வாழக்கூடிய குடும்பங்கள் அதிகமாக. எனக்கு நீ வேணாம், உனக்கு நான் வேண்டாம், எனக்கு உனக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல பிரச்சனை நடக்குது. அது நம்ம மனசுக்கு வேதனையும் தருது, வருத்தத்தையும் தருது இல்லையா? இதற்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் நம்ம ஜாதகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல 7ஆம் இடத்தினுடைய அதிபதி ராகு கேதுக்களோடு இணைந்து 6, 8 மறைவது அல்லது நீசமாகிறது, அஸ்தமமாகிறது. சுக்கிர பகவான் பெண் சாதகங்கள் ஆண் ஜாதகங்கள்ல சுக்கிர பகவான் கெட்டு போய் 6, 8 போய் ராகு கேது சூரியனோட சேர்ந்து கிரக யுத்தத்தில் இருக்கிறது. அப்போ திருமணம் வந்ததுக்கப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. இவர்களுக்கெல்லாம் திருமணம் என்பது மிகப்பெரிய பாரமாக மாறிவிடுகிறது. கார்த்திக் வணக்கம் ஐயா. அப்ப திருமணம் என்ற விஷயம் பாரமாக மாறுவதற்கு காரணம் அங்கே சுக்கிரன் பலமிழக்கிறது. நம் ஜாதகத்துல 7ஆம் இடத்து அதிபதி பலமிழந்து 6, 8 மறைகிறார். பெண்களோட ஜாதகத்துல குரு பகவான் செவ்வாய் பகவான் பலமிழந்து காணப்படுது. பெண்களுடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல பாபகரங்களோடு சேர்ந்து 7ஆம் இடத்து அதிபதி அமர்ந்து கொள்வது. திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிற போதே அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள் வந்துடுது. 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனோடு இணைந்து 8ல மறைஞ்சாலே திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலே நம்ம பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வந்துடுது. சொந்தம் பந்தம் உறவுகளால பிரச்சனைகள் வருது. திருமண வாழ்க்கை என்பது எதுக்கு தேவையா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்களான்னா நிச்சயமாக தேவை. தேவையில்லைன்னா இல்லை. இந்த உலகத்துல நாம் பிறந்திருப்பது, இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் இனப்பெருக்கத்திற்காகத்தான் பிறந்திருக்கோம். அப்போ கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது அன்பு வைக்காத போது அந்த வாழ்க்கை இனிப்பதில்லை.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பார். அற்புதமான ஒரு பாட்டை சொல்லியிருப்பாங்க. ஒன்றை விட்டு ஒன்று பிரிஞ்சா அது வாழ்க்கை இனிமையை தருவதில்லை, மகிழ்ச்சியை தருவதில்லை, சந்தோஷத்தை தருவதில்லை. வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருது. மனிதனாக பிறந்த நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாமல் போயிடுது. குடும்பம் வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் அதான் சொல்லுவேன், பிரிந்தவர்கள் சேர்வது, வாழ்க்கையில் பிரியாமல் இருப்பது, கணவன் மனைவி மீது குறை சொல்வது, மனைவி கணவன் மீது குறை சொல்வது தன் குடும்பத்திற்கும் தன் வாழ்வாதாரத்திற்கும் தன் வாழ்க்கைக்கும் கேடை கொடுத்துவிடும். ரொம்ப ஒரு விஷயம் பாருங்களேன். ரங்கராஜ் பெருமாள் வணக்கம் ஐயா. எவ்வளவு பிரச்சனை வேணாலும் நம்ம கிட்ட இருக்கலாம், எவ்வளவு கஷ்டம் வேணாலும் நம்மகிட்ட இருக்கலாம். அதற்காக நாம் தன் கணவனை பற்றி அவதூறாக அடுத்தவர்களிடம் பேசுவது, அல்லது கணவன் தன் மனைவியை பற்றி அடுத்தவர்களிடம் தவறாக பேசுவது, இதுவே ஒரு வாழ்க்கையில பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கு. இந்த சுமிதா அஞ்சனா வணக்கம் வணக்கம். அஞ்சனா 2008 காலை திருச்செங்கோடு, திருமணம் எப்போது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 8/7/2008. இப்போ திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்கும் உள்ளது தான். இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்ந்து இருக்கணும், வாழ்க்கையில் உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரருடைய ஆலயம் சென்றாலே அவ்வளவு மனசுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவரை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் போய் ஒவ்வொருத்தரும் போய் திருச்செங்கோடில் கிரிவலம் போயிட்டுருக்காங்க இன்றைக்கும். அது ரொம்ப முக்கியம் தானே. கிரிவலம் மட்டும் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குமா அப்படின்னு இல்லை. நாமும் ஏதாவது இந்த ஜனனத்தில் மக்களுக்கு ஏதாவது செய்யணும், புண்ணிய காரியங்கள் செய்யணும். அதுக்கு யார் தயாராக இருக்கா? நம்ம வீட்டில் இருக்கிற மரத்துக்கே நம்ம தண்ணி ஊற்ற முடியல அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா?
அஞ்சனா எப்போது திருமணம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ராகு திசையில் சுக்கிர புத்தி ஓடுது. இந்த காலகட்டம் திருமணத்துக்கான காலகட்டம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வரக்கூடிய மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு திருமணம் நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்கள், நிச்சயம் திருமணம் உண்டு. வாழ்த்துக்கள். சுமிதா வேலை எப்போ கிடைக்குன்னு கேட்டிருக்காங்க. உங்கள் வேலை 2026 7வது மாதம் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். தொழில் முன்னேற்றம் மங்கப்பெருமாள் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இவரை பொறுத்த மட்டும் 14/6/71 திண்டுக்கல்ல இருந்து கேட்டிருக்காரு. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. எப்போ உண்டு? இந்த 2025 12வது மாதத்துக்கு அப்புறம் அது நடக்கும். நிறைய நீங்கள் சம்பாரித்தவங்க தான், நிறைய அதிலேயே தோற்றவங்க, நிறைய சம்பாரித்து தோற்று வாழ்க்கையில் பெருசாக போய் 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 ஒன்றும் சாதிக்க முடியலைங்கிற வருத்தம் இருக்குது. ஆனால் அது நடக்கும், பயப்படானா முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. ஆனால் 12ஆம் மாதத்துக்கு மேலே உங்கள் தொழில் முன்னேற்றத்தில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ராமன் அகம் ஆனந்த் ஃபாரின் ஸ்டேட்மெண்டாக உண்டா? கேரளா குமார் ஃபாரின் போகிறதற்கான வாய்ப்புகள் எனக்கு உண்டான்னு கேட்டிருக்காரு. 13/1/76 4:30 PM. சனி தசை, சனி புத்தி, புதன் புத்தி.
இப்போ உங்களுக்கு சனி தசை சனி புத்தி ஓடுது. ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா தாராளமாக போகலாம், அதுக்கான வாய்ப்பு உண்டு. 2026இல் ஃபாரினில் மிகப்பெரிய செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதில் சந்தேகம் இல்லை. சென்னை, என் தொழில் முன்னேற்றம் எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நித்யா ரவி, விருச்சிகம் அனுஷம். கவர்மெண்ட் டீச்சர் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நித்யா ரவி, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பலமாக இருக்குது. அடுத்த குறிப்பயிற்சிக்கு அப்புறம் 2026இல் உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி பண்ணிகிட்டே வாங்க. சீதா தேவி, வேலை எப்போது கிடைக்கும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. 21/7/1970. அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே கடந்து போச்சு. நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சியில் புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த 11வது மாதத்துக்கு அப்புறம் வேலை கிடைக்கும். ரமேஷ், கவர்மெண்ட் ஷாப் வாசிப்பு 30/1/2001 7:30, பட்டுக்கோட்டை. 2026 ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க டாக்டர் உங்களுடைய குழந்தைக்கு உங்களுடைய பொண்ணுக்கு வேலை கிடைக்கும். 2026இல் அதற்கான முயற்சி பண்ணுங்கள். ஹேமலதா, வேலூர், திருமணம் எப்போது நடக்கும், எப்படிப்பட்ட கணவர் அமைவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 27/5/2001.
9:52. புதன் திசை செவ்வாய் புத்தி. கேமலதா திருமணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. லக்கணத்துக்கு 7 4 2026. அடுத்த வருஷம் 2026 வைகாசி மாதத்துக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். கண்டிப்பாக வாழ்த்துக்கள். 8/8/73. 8:40 AM. Chennai. என் தொழில் முன்னேற்றம் எப்படி இருக்கும் கேட்டிருக்காரு. செல்லத்துரை. இப்போ நடக்கிறது புதன் தசை சுக்கிர புத்தி, 2ஆம் இடம் 11ஆம் இடம். இப்போது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்குது. உங்களுடைய தொழில் முன்னேற்றம் வளர்ச்சி இப்போ சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் பெருமாள் கோவிலில் அடிக்கடி குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும். மறந்துடாதீங்க. பொதுவாக நண்பர்களே, திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியை தருகிறதா, வருத்தத்தை தருகிறதா, சந்தோஷத்தை தருகிறதா, பாரத்தை தருகிறதா? திருமண வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் 7ஆம் இடத்து அதிபதி, இந்த ரெண்டும் நல்லா இருக்கணும். அதாவது ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் 7ஆம் இடத்து அதிபதி, இரண்டும் ஒன்றுக்கொன்று மறையாமல் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பு.
பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் குரு மறையாமல் கேந்திர திரிகோணங்களில் பலம் பெற்றிருக்கணும். 7ஆம் இடத்ததிபதி பலம் பெற்றிருக்கணும். 2ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் சொல்லாமல் இருந்தாலும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ கணவன் மனைவி வாழ்க்கை பாரமாவது என்ன? பாரமாக போகுது, எனக்கு ரொம்ப பெரிய பாரமாக, திருமணம் பண்ணலேருந்தே வாழ்க்கை சிறப்பு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் கெட்டு போயிருக்கிறது. சுக்கிரன் பலம் இழந்திருக்கிறார். இப்போ இப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை ஒரு பாரமாக அமைகிறது. எனக்கு சரியான மாப்பிள்ளை இல்லை, சரியான பொண்ணு இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தம். கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும். அடுத்த காலகட்டத்தை கடந்து நம்ம செயல்படுவதற்கு ஒரு வாழ்க்கை துணையாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு திருமணம் நடக்கட்டும். திருமணம் நடந்தவருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும். சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.